அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10th தமிழ் பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? அதில் முக்கியமான ஒரு பாட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா தொகைநிலை தொடர்கள். இந்த தொகைநிலை தொடர் ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன் அப்படின்னா இது இல்லாமல் மேக்சிமம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸே இருக்காது. ஏன் அப்படின்னா இதில் என்னென்னவெல்லாம் வருது பாருங்கள். வினைத்தொகை, அப்போ ஏதாவது ஒரு வேர்டை கொடுத்துட்டு வினைத்தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுடலாம், சரிங்களா? வினைத்தொகை, வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பண்பு தொகை, உம்மை தொகை. ஏன்னா இதெல்லாமே என்னது? தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். அந்த 6 வகையில் இருக்கிறதா என்னது? இந்த வினைத்தொகை, பண்புத்தொகை, இதெல்லாம், சரிங்களா? இது என்னென்னு பார்த்துருவோமா? சரிங்களா? ஒரு 2 பேஜ் தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஞாபகம் வச்சுட்டு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1 மார்க் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். பாருங்கள், சொற்றொடர். சொற்றொடர்னு என்ன? ஒரு 2 சொல், ஒரு ஏதாவது ஒரு 2 சொல் சேர்ந்து ஒரு தொடராக அமைகிறதான் சொற்றொடர். நான் வந்தேன், சரிங்களா? அப்போ பாருங்கள், சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது. சொற்கள் ஒரு 2-3 சொல் தொடர்ந்து நின்று பொருள் தருவது என்னது? சொற்றொடர் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா அதான் என்னது? நீர் பருகினான். நீருங்கிறது ஒரு சொல்லு, பருகினான் அப்படிங்கிறது ஒரு சொல். அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்து என்ன ஆயிடுச்சு? ஒரு தொடரை கொடுக்குது. அப்போ அதான் என்னது? சொற்றொடர். ஏன் அப்புறம் அந்த சொற்றொடரில் தொகைநிலை தொடர்னா என்ன? அப்போ தொடர்னா என்னன்னு பார்த்துட்டோம். அப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னு என்ன அப்படின்னா பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில், சரிங்களா? பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ தொக்கி, அப்போ தொக்கினா மறைஞ்சு, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர். அப்போ கரும்பு தின்றான், அப்போ இது ஒரு தொடர் தான், சரிங்களா? என்ன பார்த்தோம் முன்னாடி? ஏதாவது 2 சொல், சரிங்களா? ஒரு சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது தொடர்னு பார்த்தோம். அப்போ இங்கே 2 சொல் நின்று ஒரு தொடராக தருது. ஆனால் இந்த தொடர் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தொகைநிலை தொடர். ஏன் தொகைநிலை தொடராக சொல்கிறாங்க அப்படின்னா மேற்கொண்ட தொடர் கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. இத்தொடரில் 2 சொற்களுக்கு நடுவில் ஐ என்னும் உறுப்பு மறைந்து நின்று அப்பொருளை தருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர். என்ன இங்க என்ன சொல்லியிருந்தாங்க? வேற்றுமை உறுப்புகளோ, வேற்றுமை உறுப்போ அல்லது வினையின் உறுப்போ பண்பின் உறுப்போ ஏதாவது ஒன்று முதலிய உறுப்புகளோ தொக்கி மறைந்து, அதாவது மறைந்து நின்று இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர். அப்போ இந்த ரெண்டு சொல்லுக்கு இடையில ஐங்கிறது மறைஞ்சு நின்று கரும்பு தின்றான் அப்படின்னு ஒரே சொல் மாதிரி தெரியுது. அப்போ இந்த மாதிரி தெரியறதை நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்னது? தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். கேட்கலாம், தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6, 7, 8, 9 கொடுத்துடலாம். சரிங்களா? 6 வகைப்படும். அவை என்னென்ன? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என்பனவாகும். சரிங்களா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. வேற்றுமை தொகை அப்படின்னு என்ன அப்படின்னா மதுரை சென்றார். அப்ப வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்தது அப்படின்னா மதுரைக்கு சென்றார் அப்படின்னு வரும். மதுரை சென்றார் அப்படின்னா மதுரைக்கு சென்றார். அப்ப இத்தொடர் மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களுக்கு இடையில் கூ, பார்த்தீங்களா, கூங்கிற வேற்றுமை உறுப்பு இல்லை. அப்ப தொக்கி நின்று பொருள் உணர்த்துகிறது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன? ஐ, இது லோயர் கிளாஸ்ல பார்ப்போம். சரிங்களா? இப்போ பார்த்துங்க, இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? வேற்றுமை உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். முதலுக்கு வேற்றுமை உறுப்பு இல்லை, கடைசிக்கு இல்லை. அப்போ இரண்டாவது வேற்றுமை உறுப்பு என்னது? ஐ. மூன்றாவது ஒரு வேற்றுமை உறுப்பு ஆல். அதாவது 2, 3, 4, 5, 6, 7. ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆகியவற்றுள் ஒன்று மறைந்து வந்து பொருளை உணர்த்துவது வேற்றுமை தொகை. ஏதாவது ஒரு வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்து நின்று பொருள் தந்தது அப்படின்னா அது என்னது? வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுவும் என்னதான்? வேற்றுமை தொகை தான். ஆனா என்னன்னு பாருங்க, இத்தொடர் தேர்பாகன் அப்படிங்கிறது தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருள் உணர்த்துகிறது. கொடுக்கப்பட்டுள்ள தேர்பாகன் என்னும் சொற்களுக்கு இடையில் ஐ வேற்றுமை உறுப்பும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும். அப்போ அதனாலதான் உறுப்பும் பயனும், வேற்றுமை உறுப்பும் வந்திருக்கு, பயனும் வந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டும் வந்தது அப்படின்னா இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். இதுவும் வேற்றுமை தொகையே. அப்போ கேட்டலாம், உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை வேறு எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா வேற்றுமை தொகை.
தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு. அப்போ இங்கே என்னென்ன வந்திருக்கு? கூ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வந்திருக்கு, செய்யும் அப்படிங்கிற பயனும் வந்திருக்கு. அப்போ நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்கத்தொகை. ஏன் சொல்லியிருக்காங்க நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்கத்தொகை? மேலே பாருங்க, கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பா? அப்போ இன் அப்படிங்கிறது மறந்து வந்ததுன்னா ஐந்தாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்கத்தொகை. அது அப்படின்னு வந்ததுன்னா ஆறாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்கத்தொகை அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்தது வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து. அப்போ காலம் காட்டும் இடைநிலை அப்படிங்கிறது சரிங்களா, மூன்று காலத்தையும் காட்டுற இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது. சரிங்களா? வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வரணும். சரிங்களா? வினை அப்படிங்கிறது என்னன்னு பாருங்க, வீசு அப்படிங்கிறது வினை, கொள் அப்படிங்கிறது ஒரு வினை. அப்ப வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை. அப்ப வீசு தென்றல், தென்றல்ங்கிறது என்னது? ஒரு பெயர். களிறு அப்படிங்கிறது என்னது? ஒரு பெயர். அப்ப இந்த ரெண்டும் சேர்ந்து என்னது? ஒரு சொல்லா இருக்குது. அப்ப இது என்ன சொல்லிடலாங்க? வினைத்தொகை. அப்ப இது இன்னும் மேல வேற எப்படி சொல்லலாம்னு பாருங்க. வீசு கொள் என்பன வினைப்பகுதி. இவை முறையே தென்றல் களிறு என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரெச்சங்களாயின. அப்ப இது என்ன அப்படின்னு வீசு தென்றல் மட்டும்தான் இருக்கு. எப்ப வீசுச்சு? நேற்று தான், இன்னைக்கா, இப்போ வீசிக்கிட்டு இருக்கா, இல்லை நாளைக்கு வீசுமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல. சரிங்களா? அதைத்தான் இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்க. என்னென்ன? வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொல்லுகின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயரெச்சங்களில் தொக்கி நிற்கின்றன. அப்படின்னா தொக்கின்னு என்னது? மறைந்து. வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். வினைத்தொகை எங்கே அமையும்? வினைப்பகுதியை அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். பண்புத்தொகை எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை விகுதி மறைஞ்சு வந்தது அப்படின்னாவே என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உறுப்புகளும் மறைந்து வருவது பண்பு தொகை. செங்காந்தல், அப்ப செம்மை ஆகிய மை வந்திருக்கா? செம்மை ஆகிய ரெண்டு வந்திருக்கு. அப்போ இது என்னது? பண்பு தொகை. வட்டத்தொட்டி, வட்டமான, அப்போ இந்த ஆன அப்படிங்கிறது என்னது? மறைஞ்சு வந்திருக்கு. இனிமையான, ஆன அப்படிங்கிறது என்ன இருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு.
அப்ப மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்பு பண்பு உறுப்புகளும் மறைந்து வருவது என்னது? பண்பு தொகை. என்னன்னு சொல்லலாம்? பண்பு தொகை. பண்பு தொகைங்கிறது என்ன? நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும். அப்ப காந்தல் அப்படிங்கிறது பெயர் சொல்லலாம், அதை தழுவி நிற்கிற பெயர் சொல், பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும், சரிங்களா, இந்த பண்பு விகுதி அதுவும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்பு பண்பு பெயர்களும் மறைந்து வருவது என்னது? பண்பு தொகை. சரிங்களா? இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு என்னன்னா, சிறப்பு பெயர் முன்னும், முன்னாடி சிறப்பு பெயர் வரும், பொது பெயர், சாரி, பொது பெயர் பின்னும் நின்று இடையில், சரிங்களா, முன்னாடி சிறப்பு பெயர் வரும், பின்னாடி என்ன வரும்? பொது பெயர் வரும். அந்த ரெண்டுக்கு இடையில ஆகிய என்னும் உறுப்பு மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது இருபெயரொட்டு பண்பு தொகை. அப்ப சிறப்பு பெயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மார்கழி திங்கள், திங்கள்ங்கிற பொது பெயர் மாதம். சரிங்களா? அதே மாதிரி சாரை அப்படிங்கிறது, அப்ப பாம்புல நிறைய வகை இருக்கு. அப்ப சாரை அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பெயர், பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர். இந்த ரெண்டுக்கு இடையில சாரை பாம்பு. பாருங்க, அதை விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. திங்கள் பாம்பு ஆகிய பெயர்களுக்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர் வந்து மார்கழி ஆகிய திங்கள் என்றும் சாரை ஆகிய பாம்பு என்றும் இரு பெயரொட்டாக வந்துள்ளது. அப்ப இது என்னது? இப்படி வந்தது அப்படின்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப அடுத்தது உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும், சரிங்க, உவமைக்கும் பொருளுக்கும், சரிங்களா, உவமை அப்படிங்கிறதுல பாருங்க, எடுத்துக்காட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உறுப்பு மறைந்து வருவது உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும். அப்போ உவமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மலர், மலர்கை அப்படின்னு சொல்றாங்க. மலர் போன்ற கை. அப்ப மலருங்கிறது உவமை, கை அப்படிங்கிறது என்ன? மலர், உவமை, கை, உவமயம். அப்போ உவமைக்கும் உவமையோக்கும் இடையில என்ன வருது? உவம உறுப்பு மலர் போன்ற அப்படிங்கிறது உவம இடையே உவம உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இது என்ன சொல்லிடலாம்? உவமை தொகை. அடுத்தது உம்மை தொகை. இந்த உவமை தொகைக்கும் உம்மை தொகைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிடணும். சரிங்களா? உவமை தொகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உவமை ஓமயம் இந்த ரெண்டுக்கு இடையில போன்ற அப்படிங்கிற உறுப்பு மறைஞ்சு வந்ததுன்னா அது உவமை தொகை. உண்மை தொகை, உம்மை தொகை அப்படிங்கிறதுங்கிறது இம் அப்படிங்கிறது உம் அப்படிங்கிற உறுப்பு மறைஞ்சு வரும். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும், இடையிலையும் வரும் இறுதியிலும் வரும். உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகையாகும்.
என்னென்னு பாருங்கள். உம்மை தொகை எங்கெங்கெல்லாம் வரும்? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். இதை நாம் பார்த்துட்டு உடனே பண்புன்னு எழுதிடக்கூடாது. சரிங்களா? பாருங்க, இன்னும் 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். அளவு பெயர்களை தொடர்ந்து வர்றது என்னன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அது என்னது? உம்மை தொகை. அப்போ அண்ணன் தம்பி, தாய் சேய். அப்போ அண்ணனும் தம்பியும், இம்முங்கிறது மருந்து வருதா? தாயும் சேயும், உம் கடைசியில் வருதா? இங்கே இடையில வருது, இங்கே இறுதியில் வருது. அதான் சொல்லியிருக்காங்க. சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. அடுத்தது அன்மொழி தொகை. அன்மொழி தொகைன்னு என்ன? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை. என்னது? வேற்றுமை தொகை. அப்போ இது என்னன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை ஆகிய தொகைநிலை தொடர்களில் உறுப்புகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று, இந்த தொகைநிலை தொடர் இல்லாமல் வேற சொற்களுக்கும் நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. சரிங்களா? சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருகின்றன. சரிங்களா? இதுதான் வந்து தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் அப்படிங்கிறது என்ன? வினைத்தொகை, வேற்றுமை தொகை, அன்மொழி தொகைன்னு 6 வகைப்படும். வினைத்தொகைனா என்ன, வேற்றுமை தொகைனா என்ன, அன்மொழி தொகைனா என்ன, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, வேற்றுமை தொகை, உம்மைத்தொகை. இந்த பண்புத்தொகை அடிக்கடி கேட்பாங்க, உவமையும் உம்மையும் அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த பாட்டு என்னது? ரொம்ப ஒரு முக்கியமான பாட்டு. சரிங்களா? பார்த்துக்குங்க. ஒரு கிளான்ஸ் நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு எதெல்லாம் ரீகால் பண்ண முடியுது அப்படின்னு ரீகால் பண்ணி பாருங்கள். மறுபடியும் தெரில அப்படின்னா மறுபடியும் இன்னொரு டைம் பாருங்கள். சரிங்களா? 2-3 டைம் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறத அப்படியே காதில் கேட்டுருந்தீங்க அப்படின்னா அப்படியே மெமரி ஆயிரும். சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.